இயற்கை பேரிடர் அ, பயிற்சி வந்து இப்ப எதுக்காக நடத்துறாங்க?
தன்னார்வலர்களை உருவாக்கணும். எதுக்கு உருவாக்குறாங்கன்னா, இப்போ சமீப காலத்துல நமக்கு நம்மவே கண்கூடா பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு காலகட்டமும், அதாவது மழைக்காலம் இருது, அந்த நேரங்கள்ல எல்லாம் என்ன பாக்குறீங்கன்னு சொன்னா, ஆஹ் பெருவெள்ளம் ஏற்பட்டு மக்கள் சேதம் இருக்கு, உயிர் சேதம் இருக்கு, உடைமை சேதங்கள் இருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா சுனாமி. சுனாமி வரும்போதும் பெரிய அளவுல வந்து பாதிப்புகள் இருக்கு. மூணாவது பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் காற்று, அந்த இதுலயும் நிறைய பாதிப்புகள் இருக்கிறதுனால, அதாவது மக்களுக்கு வந்து அந்த ஒரு விழிப்புணர்வை உருவாக்கணும். அதற்காக கிராமம் கிராமமாக அரசாங்கம் எடுத்திருக்க ஒரு முடிவு என்னன்னா, ஒவ்வொரு பகுதிகள்லையும், அதாவது ம, கடற்கரை கிராமங்கள்லையும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு நூறு தன்னார்வலர்களை உருவாக்கணும். அந்த ஒரு நோக்கத்துல தான் அந்த தன்னார்வலர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து ஒரு விழிப்புணர்வு உருவாக்கணும், அந்தந்த கிராமங்கள்ல போய் விழிப்புணர்வை உருவாக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல இன்னைக்கு இந்த பயிற்சி நடந்துட்டு இருக்கு. இல்ல பாத்தீங்கன்னா அந்த பேரிடர் வந்தா இதை எ- எப்படி நம்ம பேஸ் பண்றது, பேரிடரை வந்து யாராலும் தடுக்க முடியாதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. அந்த பேரிடர்ல இருந்து நம்ம விடுபடணும், காப்பாத்தணும். இதுக்கு பேசிக் நோக்கம் என்னன்னா, முதல்ல வந்து நம்மை காப்பாத்துறது, அதனை அடுத்ததுதான் வந்து பிறரையும் காப்பாத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் அந்த பயிற்சியை நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம்.
அங்கிட்டு திறக்கணும், அவியல தெரியல. ஆ.
நல்லா கறங்க, நல்லா கறங்குங்க.